எந்த அளவிற்கு நம்பகத்தன்மை வாய்ந்தது ஐயா?
இல்லை, இந்த கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கு. நம்முடைய ஒரு நார்மலா இருக்கக்கூடிய இந்த ஒரு எளிய மனிதர்கள்லேருந்து ரொம்ப ஒரு பெரிய கோடீஸ்வரர் வரைக்கும் இருக்கக்கூடிய மனுஷால்கிட்ட வந்து இந்த கேள்வி வந்து இருக்கு. ஜோதிடத்தை எந்த அளவுக்கு நாம நம்பலாம், ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய ஒரு இது. ஆக்சுவலா என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னோம்னா, இப்போ உதாரணமா இப்போ இன்றைய தேதி நம்ம எடுத்துட்டோம்னா, இன்றைய தேதி இந்த நிமிஷத்துல ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா, அந்த குழந்தை பிறக்கும் போது வானத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்னு வச்சுட்டு நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை வைத்து சில கணிதங்கள், அதுதான் நமக்கு வந்து இப்போ ஜோதிடம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து வெறும் பலன் சொல்றது மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ உதாரணமா இப்போ ஜோசியம்னா ஒரு ஜாதகம், ஒரு ஜோசியர் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு நம்ம போய் நம்ம ஜாதகத்தை காட்டுவோம், அவர் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த இது நடக்குது அது நடக்குது அப்படின்னு சொல்லுவார். இது மட்டும்தான் ஜோதிடம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது மட்டும் ஜோதிடம் கிடையாது. இதை தாண்டி பல விஷயங்கள். இப்போ உதாரணமா ஒரு நாட்டுக்கு வந்து மழையினுடைய அளவு எவ்வளவு இருக்கும், அந்த நாட்டினுடைய தலைமை பீடத்துல யார் வருவா, அலங்காரம் பண்ணுவாங்க, அவருக்கான குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும். ஸோ இப்போ உதாரணமா அப்போ நமக்கு இந்த 2014 காங்கிரஸ் கவர்மெண்ட் வீழ்ந்து ஆட்சி மாற்றம் நமக்கு ஏற்பட்டது.
ஆட்சி மாற்றம்
இப்போ இந்த ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஜோதிடத்தின் மூலமா கண்டிப்பா கணிக்க முடியும். அது மாதிரி ஒரு நாட்டில் ஏற்படக்கூடிய வறட்சி, இப்போ வானிலை சம்பந்தமான விஷயங்கள், ஆட்சி நிர்வாகம், விலைவாசி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் இதை எந்தெந்த பொருள்லாம் நமக்கு வந்து டிமாண்ட் ஆகுது, இது மாதிரியான விஷயங்கள், எது நமக்கு நிறைய இருக்கும், ஜீவராசிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதை மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நம்ம ஜோதிடத்துல நம்மளால கணிக்க முடியும், சொல்ல முடியும்.
கணிக்க முடியும்.
இப்போ இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது நமக்கு இரண்டு விதமா நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். ஒன்று வந்து உலகியல் ஜோதிடம், இன்னொன்று தனிப்பட்ட மனிதனுடைய ஒரு ஜோதிடம். இப்போ உலகியல் ஜோதிடத்துக்கு என்ன என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னா, இப்ப சனி ராகு சேர்ந்தா என்ன, உலகத்துல என்ன நடக்கும், சனியும் சூரியனும் சேர்ந்தா என்ன நடக்கும், சனியும் குருவும் சேர்ந்தா என்ன நடக்கும், சனியும் கேதுவும் சேர்ந்தா என்ன நடக்கும், இந்த மாதிரி உலகியல் ஜோதிடத்துக்கு. அப்ப இதுக்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, என்ன தரவுகள் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருப்பாங்க.
இந்தந்த மாதிரியான விஷயங்கள் நாம பண்ணலாம், இந்த மாதிரி நடக்கும், இப்படி இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அதுதான் நம்ம வந்து இப்போ நம்ம உலகியல் ஜோதிடத்துக்கு பண்ணோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, உலகியல் ஜோதிடத்துக்குன்னு சொல்லி இன்னைக்குமே வந்து அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஆய்வுகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இப்போ இது ஃபேர்மா இதுதான் அப்படின்னு வந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு அதற்கான புத்தகங்கள் இருக்கு, இருந்தாலும் கூட அது சரியான முறையில இல்லை. அப்ப தனிப்பட்ட முறை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கும்போது, இப்போ உதாரணமா ஜோதிடத்துல வந்து ஒரு கோவிலினுடைய அமைப்பு எப்படி இருக்கணும், ஒரு கோவிலுக்கான காலங்கள் என்னென்ன, இந்த கோவிலுக்கு இந்த நேரத்துல பூஜை பண்ணா எப்படி இருக்கும், அப்ப அதற்கு என்ன நட்சத்திரம் நம்ம பயன்படுத்துறோம், என்ன திதியில இந்த இடத்துல நம்ம கோயில்களுக்கு பயன்படுத்துறோம். இப்போ பெருமாளுடைய நட்சத்திரம் திருவோணம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும், சிவனுக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா எல்லா திருவாதிரையிலையும் வந்து எல்லா கோயிலும் நடக்கிறதாங்கன்னா கிடையாது.
ம்.
எல்லா திருவோணமும் விசேஷம் எல்லா பெருமாள் கோயிலையும்.
ஆமா,
ஆனா எல்லா பெருமாள் கோயிலையும் சம்பரோக்ஷணம் வந்து திருவோணம் வைக்க மாட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பெருமாளுக்கும் நட்சத்திரங்கள் வந்து மாறும். அப்போ இதற்கும் நம்ம வந்து ஜோதிடம் நமக்கு பயன்படுறது.
கண்டிப்பா பயன்படுகிறது.
நிறைய விஷயங்கள் ஜோதிடத்துல வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்கு. ஆனா நம்ம இன்னைக்கு நமக்கு எந்த அளவுக்கு நம்ம உள்ள குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா, தனிப்பட்ட மனிதன் அவனுக்கு எப்படி ஜோதிடம், அதுதான் ஜோதிடம் அப்படிங்கிற நிலைமைக்கு நாம வந்துட்டோம். அப்போ இந்த ஜோதிடத்தை பொறுத்தவரை முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய ஜோதிடர்கள் கசப்பான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய ஜோதிடர்கள் டெய்லி பஞ்சாங்கமே வாசிக்கிறது இல்லை. ஒரு ஜோதிடர் அப்படின்னா அவருக்கான குவாலிட்டி என்ன அப்படின்னா, டெய்லி காலையில எந்திரிச்சிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு அவங்கவுங்களுடைய குலதெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு டெய்லி பஞ்சாங்கம் வாசிக்கணும். இந்த பஞ்சாங்கமே வந்து நிறைய ஜோசியர்கள் வந்து வாசிக்கிறதே இல்லை. ரொம்ப கசப்பான ஒரு அனுபவம் எனக்கு ஏற்பட்டது. ரொம்ப ஒரு பிரபல ஜோதிடர், அவருக்கு இன்றைய தினசுத்தியே தெரியாது. இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இன்னைக்கு என்ன திதி, அதுவே அவருக்கு தெரியல. ஒரு பெரிய, ரொம்ப பெரிய பிரபல ஜோசியர் அவர். அப்போ ஒரு ஜோசியருக்கான அடிப்படை தன்மை அப்படிங்கிறது ஓகே, இன்னைக்கு வந்து இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி வச்சுக்கோ, சிம்ம ராசிக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்குது, ராசியில கேது இருக்கு, 7ல ராகு இருக்கு, 11 குரு, இதைத்தான் இவங்க சொல்றாங்களே தவிர ஜோதிடத்தை வந்து ரொம்ப சரியானபடி கணிச்சு அந்த மாதிரி வந்து நமக்கு சொல்லப்படவே இல்லை. விதிமதி கதின்னு நமக்கு வந்து ஒரு பெரிய முக்கியமான கான்செப்ட் இருக்கு. அந்த விதிமதி கதிங்கிறது பெரியவங்க நமக்கு புரிஞ்சு போன கிஃப்ட். அதாவது லக்னம்னா விதி, ராசினா மதி, நம்ம பிறந்த மாதம் வந்து கதி.
ஒவ்வொரு கிரகத்துக்கும் பாத லக்ன, ஒவ்வொரு கிரக பாதசாரம் இருக்கும். அப்போ அந்த பாதசாரத்தை வச்சு பலன்கள் பார்க்கணும். அப்புறம் தசாபுத்தி கணிதம், இது எல்லாமே ரொம்ப அக்யூரேட்டா நாம வந்து கணிச்சு அதன் பிறகு நாம் கொடுக்கக்கூடிய ரிசல்ட் தான் சரியானபடி நமக்கு இருக்கும்.
பலாபலன்கள் இருக்கும்.
பொத்தாம் பொதுவா நீங்க போய் வந்து ஒரு மேஷராசிக்கு நீங்க எப்படி இருக்கு, ரிஷபராசி, அது வந்து ஒரு ஜோசிக்கு போய் கேட்குறீங்க. அவர் இப்ப நான் எங்கிட்டே நீங்க வந்து கேட்குறீங்க துளாராசி எப்படி இருக்குன்னு கேட்டா ரொம்ப சூப்பரா இருக்கு, துளாராசி 9ல குரு இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். ஆனா அது அவங்களுக்கு அப்படியே நடக்குமாங்கிறது நம்ம, ஏன்னா அது பொதுவான பலன் தான். ஸோ இவ்வளவு விஷயங்களை நாம வந்து ஆராய வேண்டியிருக்கு. இந்த மாதிரி ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு சொல்லக்கூடிய பலன்கள் நமக்கு சரியானபடி நல்ல பலன்களை கொடுக்கும்.
கரெக்ட்.
இன்னொன்று வந்து நீங்க ஜோதிடர்களுக்குள்ள ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு சரியான, இப்ப நான் ஒன்று சொல்லுவேன், இன்னொரு ஜோசியர் இன்னொன்று சொல்லுவேன், இன்னொரு ஜோசியர் இன்னொரு, அது ஏன் வந்து அப்படி வருது அப்படின்னா அவங்கவுங்க பார்க்கக்கூடிய பார்வைன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நாம ஒரு ஜோசியத்தை போறோம், அந்த ஜோசியர் வந்து என்ன சொல்றாருன்னா லக்னம் சரியானபடி கணிச்சிருக்கா, ராசி சரியானபடி கணிச்சிருக்கா, மற்ற கிரகங்களுக்கு சரியானபடி கணிச்சிருக்கா, தசாபுத்தி சரியானபடி கணிச்சிருக்கா, இந்த மாதிரி எல்லாம் சரியானபடி கால்குலேட் பண்ணி அஷ்டவர்க்கம் பார்த்து, ஷட்பலம் பார்த்து, ஷோடசாம்சம் பார்த்து, ஷஷ்டி அம்சம் ஒன்று இருக்கு அது பார்த்து, நாடியா இதெல்லாம் பார்த்து கடைசியா உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள் அவர் வந்து ஒரு இன்னொரு ஜோசியர் என்ன சொல்லுவாங்க, டக்குன்னு ஓகே மேஷராசியா நீங்க இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அவன் வந்து ஒரு தொழிலுக்கு கேட்க வந்திருப்பான், தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேட்க வந்திருப்பான். நீங்க மேஷராசியா உங்களுக்கு சரியா இல்லை. அவன் துலா லக்னத்துல பிறந்தவனா இருப்பான். துலா லக்னம் மேஷராசிக்கு இப்போ டைம் சூப்பரா இருக்கு. அப்போ இதுலதான் நமக்கு இந்த டிஃபர் ஆகுது. அப்போ இந்த டிஃபர் ஆகும்போது இந்த இந்த கேட்கறவங்க என்ன, ஜாதகம் கேட்க வரவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகே அப்ப ஜோசியத்தை நம்ம நம்ப வேண்டாம் அப்படின்னு ஒன்னே ஒண்ணுதான் என்னோட குருநாதர் சொல்லுவார், அனந்தாச்சாரியார்னு பேர். அவர் என்ன சொல்லுவார்னா, ஜோதிடம் பொய்ப்பதே இல்லை, ஜோதிடர்கள் பொய்க்கலாம். என்னைக்கு ஜோதிடம் வந்து பொய்யே பொய்யே ஆகாது.
பொய்யே இல்லை.
ஜோதிடர்கள் வந்து உங்களுக்கு அது சரியா வராது.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.